Welcome to Aki classroom. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மூன்றாம் வகுப்பு தமிழ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் சிக்ஸ்த் யூனிட்டுக்கு பார்க்கலாம். கதையும் கருத்தும், நினைவில் நின்றதை சொல்வேன். இங்கே நம்பர் போட்டு நிறைய பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், பார்த்துட்டு இதில் நமக்கு எது எது ஞாபகத்தில் இருக்கோ அதை சொல்லலாம். அடுத்து படங்களின் பெயர்களை கேட்பேன் எழுதுவேன். இதில் படங்களோட பெயர்களை சொல்ல சொல்ல நம்ம எழுதணும். வண்ணம் தீட்டி மகிழ்வேன். இதை கரெக்டாக வண்ணம் தீட்டினீங்கன்னா இதில் பாருங்கள், மீன் வந்து ஒரு செட்டு இருக்கும். அடுத்து இந்த மாதிரி பறவை ரெண்டு மூணு விதமாக தெரியும். இந்த மாதிரி கடைசி வரைக்கும் வண்ணம் தீட்டி பார்த்துங்க. இங்கே இங்கே ஒரு மீன், இங்கே ஒரு பறவை, இங்கே ஒரு பறவை, இங்கே மீன், இங்கே ஒரு பறவை இருக்குது. நல்லா தெரியுதா? உரிய படத்துடன் இணைப்போம். இங்கே வந்து கத்திரிக்காய்களுக்கு வந்து பேப்பர் தாளை இணைச்சிக்கிறோம். அடுத்து மடிக்கணினிக்கு இதுக்கு வந்து நம்ம இந்த எல் மவுஸ்ன்னு சொல்லுவோம்ல, அது கூட தேவைப்படும், அதை இணைச்சிக்கிறோம். ஓகேவா? அடுத்தது தேன்கூடு இருக்குது. தேன்கூடு தேனி, அதை இணைச்சிக்கிறோம். அடுத்து தென்னை மரம் தேங்காய். அடுத்து இந்த படத்தை பாருங்கள். காகம் யாரை தேடுகிறது கண்டுபிடித்து வட்டமிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே காகம் இருக்குது பார்த்தீங்களா இந்த படத்தில். இந்த காகத்தில் அது ஒரு லெட்ரு கொண்டு வருது. போஸ்ட், அதாவது தபால்காரர் மாதிரி அதுக்கு தொப்பியெல்லாம் போட்டுட்ருக்காங்க. இந்த படத்தில் காகம் தான் தபால்காரர். நிறைய லெட்ரு வச்சுருக்கு. அது ஒரு லெட்ரு கொடுக்கணும். அது யாருக்குன்னா அணில் போட்டிருக்கு. அணிலுக்கு லெட்ரு கொடுக்கணும். இங்கே அணில் எங்கே இருக்குது கண்டுபிடிச்சி பார்த்தா இங்கே இருக்குது அணில். அதை வட்டம் விடுவோம். சரியா? அணிலுக்கு தான், ஏன்னா அணிலோட ஃபோட்டோ இதில் போட்டிருக்காங்களா, அதனால் அணிலுக்கு தான் கொடுக்கணும். சொல்லுக்குள் சொல்லை கண்டுபிடித்து எழுதுவோம். இப்போ கண்ணாடின்னு இருக்குன்னா ஃபஸ்ட்டு ஒன்று அவங்க செஞ்சு காமிச்சிட்டாங்க கடி. நிழலுக்கு நெல், இடியாப்பம்ல இடி. அடுத்ததும் அது மாதிரி அவங்களே செஞ்சு காமிச்சிருக்காங்க. கடிகாரத்துக்கு கடி, காரம், கரம் இதெல்லாம் செய்யலாம். அதுப்போ நம்ம படிக்கரடியிலேருந்து படி, பனி, கரடி அப்படிங்கிற வார்த்தையை செய்யலாம். அடுத்து பீர்க்கங்காயிலேருந்து காய், நீளம்லேருந்து நீ. ஓகேவா? அடுத்து சொல்லையும் படத்தையும் இணைத்து எழுதுவேன். இது நொங்கு, இது நொங்கு, சிறிய கூடு, சிறிய கூடு, அழகு மயில், அழகு மயில், சிவப்பு மிளகாய், சிவப்பு மிளகாய், என் பூரி, என் பூரி, கடல் மீன் சேர்த்தா கடல் மீன். ஓகேவா? ஓர் எழுத்தை நீக்கி சொல் உருவாக்குவோம், நிரப்புவேன். பஞ்சுன்னு இருக்குது. இதுலேருந்து ஒரு எழுத்தை மட்டும் நீக்கிட்டுனா பால் தருவது பசு. இஞ்சை எடுத்துட்டா பசு, பால் தரும். பள்ளியிலேருந்து ஒரு எழுத்தை எழுதுனா கடிக்க உதவுவது பல். கூண்டு, கூடு குருவி கட்டுவது கூடு. பட்டம், சுவரில் மாட்டலாம்னா படம். அகல், கடினமாக இருக்கிறது கல். புயல், மாடு தின்பது புல்.
பொருந்தாததை கண்டுபிடிப்போம், வட்டமிட்டு எழுதுவோம். இந்த வரிசையில் பொருந்தாததை தான் ஃபஸ்ட்டு இது அவங்களே செஞ்சு காமிச்சிருக்காங்க. இப்போ அடுத்து நம்ம பார்த்தோன்னா நண்டு, சிப்பி, சுறா இதெல்லாம் கடலில் இருக்கிறது. மூங்கில் மட்டும் தாவரமாக கொடுத்துருக்காங்க, அதனால் அதை மா அது மட்டும் த பொருந்தாது. அடுத்து நிலா, விண்மீன், சூரியன் இது மூணும் வானத்தில் இருக்கக்கூடியது. கடிகாரம்ங்கிறது பொருந்தாதது. பூண்டு, இஞ்சி, சீரகம், கதவு இதில் க கதவுன்றது தான் பொருந்தாது. மற்ற மூணும் சமையலுக்கு உதவுறது, அப்போ கதவு. அடுத்து கிளி, குருவி, ஆடு, வல்லூறு இதெல்லாம் ஆடு பொருந்தாததுன்னா ஆடு, அதுதான் விலங்கு. மற்ற மூணும் பறவைகள். படிப்போம், வட்டமிட்டு நிரப்புவோம். கதவில் இருப்பது பூட்டு, பூ இட்டு பூட்டு இங்கே இருக்க வட்டம் போட்டுட்டு எடுத்து எழுதலாம். அடுத்து இனிப்பாக இருப்பது கரும்பு, கரும்பு. அடுத்து வானில் பறப்பது கழுகு, இங்கே இருக்கு பாருங்க கழுகு. அடுத்து குளத்தில் மலர்வது அல்லி, அல்லி இங்கே இருக்குது ஆ இல்லி அல்லி. அடுத்து குதித்து ஓடுவது முயல், முயல். Thank you.